சிருஷ்டி கர்த்தரை விட்டுட்டு சிருஷ்டிப்ப வணங்க சொல்லி மக்களை அடிமைத்தனம் பண்ண வச்சுட்டான். அதனால்தான் இன்னைக்கு உண்மையில தேவன் யார் என்பதை இன்னும் ஜனங்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தர் யாரு? யார் அந்த கர்த்தர்? சிருஷ்டிகர். ஆமென். முதலாவது என்ன? சிருஷ்டிகர். அவருக்கு பேர் என்ன? யெகோவா ஏலோகிம். ஆமென். சொல்லுங்க, யெகோவா ஏலோகிம். யெகோவா ஏலோகிம், சிருஷ்டி கர்த்தர். அல்லேலூயா. இரண்டாவது யெகோவா ஏல் எலியோன். சொல்லுங்க, யெகோவா. வாயை திறந்து சொல்லுங்க, வாயை திறங்க, வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க, யெகோவா ஏல் எலியோன். அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் 14:22.